இந்த அப்பாக்களை பெற்ற மகன்கள் நோகடிக்கும் அளவிற்கு வேறு யாரும் நோகடித்து விட முடியாது என்கின்ற அளவுக்கு நம்மை சுற்றி பல்வேறு சம்பவங்கள் இருக்கின்றன. இப்படித்தான் ஒரு தந்தை தனது மகனை அழைத்து, மகனே, நாம் கடும்பாடுபட்டு உருவாக்கிய தோட்டம், இந்த தோட்டத்தில் வண்ண வண்ண மலர் செடிகள், பல செடிகள், பல மரங்கள் என்று பலவற்றை வைத்து உருவாக்கி பராமரித்து வருகிறோம். ஒரு முக்கிய விஷயமாக நான் வெளியூர் செல்கின்றேன். நான் வருவதற்கு எப்படியும் ஒரு மாத காலம் கூட ஆகலாம். அதுவரை இந்த செடிகளை நீ வாடாமல் பார்த்து கொள்ள வேண்டும். இது கடுமையான கோடை காலமாக வேறு இருக்கின்றது. தண்ணீரும் அவ்வளவாக கிடைக்காது. எங்காவது சற்று தூரத்தில் சென்றுதான் நீ தண்ணீர் கொண்டு வந்து ஊற்ற வேண்டும். நீ தண்ணீரை வீணாக்காமல் செடியின் வேர்கள் நனையும் அளவிற்கு மட்டும் ஊற்றி அந்த செடிகளை பராமரித்து வா மகனே, நான் அதற்குள் வந்து விடுகிறேன் என்று சொல்லிவிட்டு அந்த தந்தை வெளியூர் கிளம்பி செல்கின்றார். ஒரு மாத காலம் நிறைவடைகின்றது. தந்தை வீட்டிற்கு வருகிறார். தன் வீட்டிற்கு அருகாமையிலேயே இருந்த தனது தோட்டத்தை பார்வையிட்ட அவர் அதிர்ந்து போகிறார். ஏனெனில் எல்லா செடிகளும் வாடி வதங்கி கருகி கிடக்கின்றன. என்ன செய்வதென்றே தெரியவில்லை. இது எப்படி நடந்ததென்று துடிதுடித்து போகின்றார், பதறி போகிறார். மகனே, உன்னை இந்த செடிகளை வாடாமல் பார்த்துக்கொள், நான் வந்து விடுகிறேன் என்று சொன்னேனே, என்ன ஆனது என்று கேட்கும்போது, அப்பா, நான் நீங்கள் சொன்னபடி செடிக்கு எல்லாம் தண்ணீர் விட்டேன். ஆனால் அதன் வேர் நனைந்ததா இல்லையா என்பது எனக்கு தெரியவில்லை. என்ன செய்வதென்று யோசித்தேன். அதனால் ஒவ்வொரு செடியாக பிடுங்கி பார்த்து அதன் வேர்களை ஒரு குடத்திற்குள் விட்டு வேர்களை மட்டும் நனைத்து திரும்ப நட்டேன் அப்பா. இந்த ஒரு மாத காலமாக அப்படித்தான் செய்தேன். என்னவோ செடிகள் எல்லாம் வாடி வதங்கிவிட்டது என்றானாம் அந்த மகன். அப்பன் தலையில் அடித்துக் கொள்ளாமல் வேறென்ன செய்ய முடியும்?